காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நேற்றைய தினம் சாட்சி கணபதியை பார்த்தோம். இன்றைக்கு சாட்சி கோபாலை பார்க்கிறோம். கோபால்னா யாரு? அந்த ஸ்ரீகிருஷ்ணன். கிருஷ்ணனுக்கு எவ்வளவோ பேர், அதில் ஒரு பெயர் கோபாலன். அதாவது கோ ஆகிய பசுக்களோடு பாலகனாய் திரிந்து விளையாடியவன். அதனால் அவனுக்கு கோபால் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. இந்த கோபாலனுடைய சன்னதி காஞ்சிபுரத்தில் இருக்கு. அந்த சன்னதிக்கு பேர் தான் சாட்சி கணபதி அப்படின்னு பேர். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னால், இந்த கோபாலினுடைய ஆதர்ச ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுவது வடக்கில் இருக்கக்கூடிய மதுரா. அங்கே தான், மதுராவில் தான் கிருஷ்ணனுக்கான ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்தை நாம் இப்பொழுது அதனுடைய சிறப்பு, அந்த ஆலயம் எப்படி பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறதையெல்லாம் நாம் பார்க்க போகிறோம். இந்த சாட்சி கோபாலை பற்றி மகா பெரியவர் அவர்கள் தன் உபன்யாசத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது காஞ்சியிலே பல்லவராஜா ஆட்சி செய்து கொண்டிருந்த ஒரு காலம். அந்த காலத்தில் ஒரு வயதான பிராமணரும் ஒரு வாலிபனும் யாத்திரை புறப்படுகிறார்கள். அதாவது வடக்க அப்படியே எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு வணங்கிட்டு அதற்கு பிறகு காசிக்கு திரும்ப வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வயதான பிராமணர் அவருக்கு காலம் முடிய போகிறது. அப்படி காலம் முடிய போகின்ற ஒரு நிலையில் யாத்திரை மேற்கொள்வது அப்படிங்கிறது ஒரு சகஜம். அவர் தன் துணைக்கு வாலிபனை அழைத்து கொள்ளுகிறார். அந்த வாலிபனும் எந்த மறுப்பும் சொல்லலை. இந்த வயசில் எனக்கு எதுக்கு யாத்திரை அப்படின்லாம் அவன் மறுக்கலை. அவன் என்ன பண்ணுறான், சரி பெரியவர் துணைக்கு கூப்பிடுகிறார், நமக்கு அப்படியே ஊர் சுற்றி பார்த்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட புறப்படுறான். போகிற வழி இந்த காலம் மாதிரியா, ரயிலில் போகலாம், பஸ்ஸில் போகலாம், காரில் போகலாம், விமானத்தில் போகலாம், ஏகப்பட்ட வசதிகள். அந்த காலத்தில் நமக்கு வாகனம் அப்படின்னு சொன்னால் கால்கள் தான். அதாவது எல்லோரும் நடராஜர்களாக இருந்தால்தான் ஒரு இடத்துக்கே போக முடியும். கால்கள் இல்லை என்று சொன்னால் பயணம் இல்லை. ஏன் குதிரையில் போகலாமே அப்படின்னா அது வீர சத்திரியர்களுக்கு. எல்லாராலையும் குதிரை மேலே ஏறி அதை இயக்கி செல்லுவது, அப்புறம் அதை வீட்டில் கொண்டு வந்து கட்டி வச்சு அதுக்கு தீனி போட்டு வளர்ப்பது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒன்று.
இருந்தது. சில வியாபாரிகள் பல்லக்கில் போவார்கள், சிலர் வண்டி கட்டி கொண்டு போவார்கள், இப்படி இருந்தது. ஆனால் பெரும்பாலும் கிடையாது, நடதான். எங்கே போகிறதா இருந்தாலும் நடடா ராஜா நடதான். அந்த வகையில் காஞ்சியிலே இருந்து வடக்கிலே இருக்கக்கூடிய எல்லா ஸ்தலங்களுக்கும் யாத்திரை போகிறாங்க. அப்படி போகிற வழியில் அந்த பெரியவருக்கு பிராமண பெரியவர், அவருக்கு ரொம்ப உடல் நலிந்து விடுகிறது, படுத்த படுக்கையாகி விடுகிறார். அந்த சந்தர்ப்பத்தில் கூட சென்ற அந்த இளைஞன் இருக்கிறானே, அவன்தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவரை தேடி அழைத்து கொண்டு வந்து அவருக்கு சிகிச்சை செய்வித்து அவர் கூடயே இருந்து அவருக்கு வேளா வேளைக்கு மருந்து கொடுத்து அவரை மீட்டு எடுக்கிறான். அவருக்கு நல்ல ஆரோக்கியம் வந்த பிறகு பொறுமையாக காத்திருந்து அவரோடு அவன் அப்புறம் யாத்திரையை மேற்கொள்கிறான். பிராமணருக்கு ரொம்ப சந்தோஷம். உடம்புக்கு வந்த உடனே அவர் முடிவு பண்ணிட்டார், நாம் இதோட சாக போகிறோம் அப்படின்னு. ஆனால் அந்த இளைஞன் அவன் காட்டின அந்த பொறுப்புணர்ச்சி அது அவருக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. அவர் என்ன பண்ணுறார், அப்படியே அழைத்து கொண்டு காசிக்கு போகிறாங்க. காசிக்கு போய்விட்டு மதுரா, அங்கே போய் தரிசனம். மதுராவிலே கிருஷ்ணன் சன்னதி, அந்த கிருஷ்ணன் சன்னதியிலே போய் கிருஷ்ணனை வணங்கும் பொழுது அந்த இடத்துல பிராமணர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த இளைஞனை கூப்பிட்டு, நீ எனக்கு இந்த பயணத்தில் மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தாய், உனக்கு நான் நன்றிக்கு ஏதாவது செய்ய வேண்டும். நான் என்ன செய்யலாம் என்று நினைக்கிறேன் என்றால், நேராக காஞ்சி திரும்பிய பிறகு என் மகளை உனக்கு திருமணம் செய்து கொடுத்து என்னிடம் இருக்கின்ற சொத்துக்களை எல்லாமும் நான் உன்னிடம் ஒப்படைத்து விடுவது என்று முடிவு செய்திருக்கிறேன் அப்படிங்கிறார். அதை கேட்ட அந்த இளைஞன் திகைத்து போனான். நான் சக மனிதர்களுக்கு செய்கிற ஒரு உதவியாக உங்களுக்கு செய்தேன், அதற்கு நீங்கள் இவ்வளவு பெரிய வார்த்தைகளையா சொல்லுவது, நன்றாக யோசித்து சொல்லுங்கள் அப்படின்னா. இதில் யோசிப்பதற்கு ஒன்றுமே இல்லை. நீ இந்த வயதிலேயே ரொம்ப பக்குவத்தோடு இருக்கிறாய், ஆகையினால உன்னை விட என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான். அதே போல் என் சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் உன்னை விட ஒரு பொருத்தமான நபர் கிடைக்க மாட்டார் அப்படின்னு அவர் சொல்லி, அங்கே இருக்கக்கூடிய கிருஷ்ணன் முன்னாலேயே அவர் இது சத்தியம் அப்படின்னு சொல்லி சத்தியம் செய்து தருகிறார். அந்த இளைஞனும் நம்பி விடுகிறார். அதற்கு பிறகு மதுராவிலே இருந்து கிட்டத்தட்ட 2000 மைல்கள், இன்றைக்கு கிலோமீட்டர் கணக்கு போட்டாக்கா அது கிட்டத்தட்ட 2700 கிலோமீட்டர் வரலாம், இன்னும் கூட கூட வரலாம். ஏன்னா அந்த காலத்தில் ஒரு நேர்கோடு போல சாலை கிடையாது, குறுக்கிலெல்லாம் புகுந்து போவார்கள்.
அவ்வளோ தூரம். அங்கிருந்து இப்பொழுது திரும்பி வருகிறார்கள். காஞ்சிக்கு வந்தாச்சு. வந்த உடனே இந்த பெரியவர் வந்து செய்து கொடுத்த சத்தியப்படி நடந்துக்கணும் இல்லையா? ஆனால் இங்கே வந்த உடனே அவர் மனசுக்குள்ள ஒரு மாற்றம். அவர் என்ன பண்ணுறாரு, நாம் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இந்த பையனுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டோமா, சரி அப்படின்னு சொல்லிட்டு நாட்களை கடத்துகிறார். அந்த கல்யாணத்தை பற்றியோ சொத்தை பற்றியோ எல்லாம் அவர் பேசுறதுக்கு தயாராக இல்லை. அந்த இளைஞன் என்ன பண்ணுறான், அவராக சொல்லுவார், சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு, அவருக்கு தெரியாதான்னு கொஞ்சம் பொறுமையாக இருக்கான். இருந்தாலும் அவர் வந்து கேட்கலை. ஒரு நாள் அவர்கிட்ட, என்னங்க இந்த மாதிரி உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, இப்போ எதுவும் பேசாமல் இருக்கிறீர்களே அப்படின்னும் போது அவர் வந்து, இல்லை இப்போதைக்கு அதை பற்றி எதுவும் பேச வேண்டாம், நான் அன்றைக்கி ஏதோ ஞாபகத்தில் அந்த மாதிரி நடந்து கொண்டேன், உண்மையிலே எனக்கு நான் அப்படியெல்லாம் சொன்னேனான்னு எனக்கு ஞாபகத்திலேயே இல்லை, நீ தான் இப்போ எனக்கு அதெல்லாம் ஞாபகப்படுத்துகிற, அதை பற்றியெல்லாம் இனிமேல் பேசாத அப்படின்னு தட்டி கழிக்கிறார். இவனுக்கு புரிந்து விட்டது, இவர் வாக்கு மாறிவிட்டார், போக்கும் மாறிவிட்டார். அவனால் அந்த ஏமாற்றத்தை தாங்க முடியவில்லை. அவன் என்ன பண்ணுறான், நேராக பல்லவராஜாவை பார்த்து பல்லவராஜாவிடம் வழக்கை கொண்டு செல்லுகிறான். வழக்கை கொண்டு சென்று இந்த மாதிரி எனக்கு சத்தியம் செய்து கொடுத்தார், ஆனால் இப்பொழுது மாறி நடக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே ராஜா கூப்பிட்டு பிராமணரை விசாரிக்கும் பொழுது பிராமணர் சொல்கிறார், இவன் எந்த ஜாதியோ, நான் பிராமணன், நான் போய் இந்த மாதிரி ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பேனா, அவன் தான் ஏதோ சொல்கிறான்னா நீங்களும் கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லவும் ராஜாவும் என்ன செய்கிறான், அவர் சொல்லுவது தான் சரி, அவர் சொல்வதைத்தான் நான் நம்புவேன், வயதில் பெரியவர், ஆகையினால அவர் பொய் சொல்ல மாட்டார், நீ தான் வந்து ஏதோ ஆசையில் இப்படியெல்லாம் சொல்கிற அப்படின்னும்போது, நிச்சயமாக இல்லை, மதுராவில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் சன்னதியில் இவர் சத்தியம் செய்து சொன்னது உண்மை அப்படின்னும்போது, அப்படின்னா அந்த மதுரா கிருஷ்ணன் ஆகிய கோபாலையே வந்து சாட்சி சொல்ல சொல்லு, நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறார். இவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனால் இந்த வாலிபன் விடுவதாக இல்லை. இவன் என்ன பண்ணுறான், திரும்ப மதுராவுக்கு வருகிறான். வந்து அந்த கிருஷ்ணன் முன்னிலை, உன் முன்னிலையில் தானே சத்தியம் செய்து கொடுத்தார், நீ பார்த்து கொண்டிருந்தாய் அல்லவா, இப்பொழுது ராஜா இப்படி சொல்கிறான், நீ உண்மையில் தெய்வம் என்றால், உன்னை இந்த இடத்துல நின்று நாங்கள் வணங்கியது மெய் என்றால் நீ வந்து சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறான். கிருஷ்ணனும் வருகிறான். அவன் என்ன சொல்கிறான் தெரியுமா, திரும்பி பார்க்காமல் நீ இங்கிருந்து காஞ்சிபுரம் செல், நானும் உன் பின்னாலேயே வரேன், திரும்பி பார்த்தேன்னு வச்சுக்கோ அங்கேயே நான் உட்காந்துருவேன், இந்த கட்டளைக்கு நீ கட்டுப்படுவதாக இருந்தால் நான் வந்து நீ தான் அவர் சாட்சி சொன்னது, அதாவது அவர் சத்தியம் செய்து கொடுத்தது உண்மை அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறார். அதே போல நடக்கிறான். காஞ்சி எல்லை, அந்த காஞ்சிபுரம் எல்லைக்குள் நுழையும் போது என்ன நினைத்தானோ ஒரு சின்ன சந்தேகம், கிருஷ்ணன் வரானா இல்லையான்னு சொல்லிட்டு அப்படி திரும்பி பார்த்தான். கிருஷ்ணன் உடனே அங்கேயே நின்று விட்டான். நின்று விட்ட நிலையிலே நான் இனிமேல் உள்ளே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். சரி, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட போய் சொல்லவும், கிருஷ்ணன் வந்திருக்கானா, நிஜமாவா, என்ன விளையாடுறியான்னு சொல்லும்போது வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, வந்து பொய் சொன்னேன்னா அந்த இடத்துலயே சிரசேதம் பண்ணிடுவேன் அப்படிங்கிறார். நிச்சயமாக இல்லை, வாருங்கள்னும் பொழுது காஞ்சிபுரத்து எல்லைக்கு ராஜா வரவும் கிருஷ்ணன் காத்திருந்து அந்த பெரியவர் சத்தியம் செய்தது உண்மை, இவன் பொய் சொல்லவில்லை அப்படின்னு அந்த சத்தியத்துக்கு சாட்சியாக கிருஷ்ணன் நிற்கிறான். அதற்கு பிறகு ஊருக்குள்ள வராமல் திரும்பிவிட்ட காரணத்தினால அந்த எல்லையிலேயே அவனுக்கு ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு பெயர்தான் சாட்சி கோபால் அப்படின்னு. ஆக கிருஷ்ணனை தொட்டும் பிள்ளையாரை தொட்டும் பெரியவர் இரண்டு கதைகளை சொல்லி தெய்வங்கள் நம்மை எப்படியெல்லாம் வழி நடத்துகின்றன, நம்மை எப்படியெல்லாம் கண்காணித்து கொண்டிருக்கின்றன, நமக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தி எப்படிப்பட்டது, நம்ம வந்து நம்மளை பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு தன்னிச்சையாகவெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, நேர்மையாக நடக்க வேண்டும். நேர்மையாக நடப்பவர்களுக்கு இறைவன் நிச்சயமாக வந்து சாட்சி சொல்வான் அப்படின்னு ஒரு பேருண்மையை இந்த இரண்டு சம்பவங்களின் வாயிலாக நமக்கு பெரியவர் விளக்குகிறார் இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.